இலங்கை மகாபோதி சங்கத்தின் தலைவர் பானகல உபதிஸ்ஸ தேரரின் அறுபத்தாறாவது பிறந்த தினம் இன்றாகும்.
மானகல உபதேச தேரரின் பிறந்த தினத்தை முன்னிட்டு சபுகஸ்கந்த யோஷிடா சர்வதேச பாடசாலையில் இன்று காலை சமய வழிபாடுகளும் அன்னதான நிகழ்வுகளும் இடம்பெற்றன.
අපේ ථේරවාදී බුදුදහම කාලයක් අපේ ධර්මපාලතුමා විසින් ගොඩනගන ලද ජාතික ව්‍යාපාරය තවදුරටත් ඉදිරියට ගෙනියන්න පුළුවන්.
பானகல உபதேசரின் முயற்சியின் காரணமாகவே எமது இந்த செயற்பாடுகளை வெற்றிகரமாக நிறைவேற்ற முடிந்துள்ளது.
பானகல உபதேச தேரரின் பிறந்த தினத்தை முன்னிட்டு மகாராஷ்டிரா மாநிலத்தின் சமூக விவகார அமைச்சர் ராஜ்குமார் உள்ளிட்ட குழுவினர் இலங்கைக்கு வருகை தந்தனர். அசோக் டிவி என்ற பெயரில் புதிய தொலைக்காட்சி அலைவரிசை ஒன்றை ஆரம்பிக்க உள்ளதாக அமைச்சர் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு கூறினார்.
We are just think to launch.
Ashok தொலைக்காட்சி என்ற பெயரில் பௌத்த தொலைக்காட்சி அலைவரிசை ஒன்றை ஆரம்பிப்பதற்கு தீர்மானித்தோம். பல்வேறு மதங்கள் தொடர்பிலான தகவல்களை வெளியிடும் தொலைக்காட்சி அலைவரிசைகள் உள்ளன. எனினும் பௌத்த அலைவரிசை ஒன்று இல்லை. அதன் காரணமாகவே பௌத்த அலைவரிசை ஒன்றை ஆரம்பிக்க தீர்மானித்தோம்.
Path of Buddha.
ඇත්තටම බෞද්ධ ජන
இந்திய மக்களை தெளிவுபடுத்துவதற்காக ஊடகத்தின் தேவையை உணர்ந்து கொண்டு அசோக் டிவி என்ற பெயரில் புதிய அலைவரிசை ஒன்று ஆரம்பிக்கப்படவுள்ளது. பௌத்த விழுமியங்களை எடுத்து கூறி பௌத்த மக்களுக்கு சேவையாற்றுவதற்காகவே இந்த அலைவரிசை ஆரம்பிக்கப்படவுள்ளது. எனது பிறந்த நாளில் இந்த விடயம் இடம்பெறுகின்றது. ஒவ்வொரு வருடமும் எனது பிறந்த நாளில் மக்களுக்கு பலன் கிடைக்கும் புதிய திட்டங்களை ஆரம்பித்து வைக்கின்றோம்.
අශෝක් ටීවී නමින් අලුත් නාලිකාවක් ආරම්භ කරලා.
யோஷிடா சொகஞ்சி சர்வதேச பாடசாலையின் வருடாந்த பரிசளிப்பு நிகழ்வு மற்றும் பானகல உபதேச தேரரின் பிறந்த தின நிகழ்வு என்பன இன்று பிற்பகல் பண்டாரநாயக்க ஞாபகார்த்த மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்றன. இதன்போது அசோக் டிவி என்ற பௌத்த அலைவரிசை ஆரம்பித்து வைக்கப்பட்டது. மாத்தறை பானகல பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு இன்று போன்றதொரு நாளில் பிறந்த பானகல உபதேச தேரர் ஹெட்டிகல்லே பஞ்ஞாதீச தேரரின் மாணவராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபதாம் ஆண்டு துறவரம் பூண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறாம் ஆண்டு தர்ம தூதராக ஜப்பானுக்கு சென்ற தேரர் பின்னர் கோட்டை தரப்பினரால் ஜப்பானின் பிரதம சங்க நாயக்கராக நியமிக்கப்பட்டார். சமூக சேவைக்காக தன்னை அர்ப்பணித்த பானகல உபதேச தேரர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் யோஷிடா சோகஞ்சியின் ஒத்துழைப்புடன் இலங்கையின் முதலாவது யோஷிடா பாலர் பாடசாலையை ஆரம்பித்தார். இளம் வயது முதல் அனகாரிக தர்மபாலவின் போதனைகளின்படி செயற்பட்ட பானகல உபதேச தேரர் இரண்டாயிரமாம் ஆண்டில் மகாபோதி சங்கத்தின் தலைவராக தெரிவானார். உள்ளூர் மற்றும் வெளிநாட்டில் புத்த தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக தமது வாழ்வை அர்ப்பணித்துள்ள தேரர் இந்தியாவின் சாஞ்சி பௌத்த பல்கலைக்கழகத்தை நிர்மாணிப்பதற்கான முன்னோடியாகவும் திகழ்ந்தார்.